Welcome back to my channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கோழி சூப். ஒரு நாள் கிராமத்து விவசாய நண்பர் ஒருவர் முல்லாவை பார்ப்பதற்காக வந்திருந்தார். அவருடன் உரையாடி கொண்டிருந்து விட்டு புறப்பட்ட விவசாய நண்பர் கிராமத்தில் இருந்து கொண்டு வந்திருந்த ஒரு பெரிய சேவல் கோழியை முல்லாவுக்கு பரிசாக கொடுத்துவிட்டு சென்றார். மிகவும் சந்தோஷப்பட்ட முல்லா கோழியை தன் மனைவியிடம் கொடுத்து கறி சமைக்குமாறு கூறினார். அதன்படி சமைக்கப்பட்ட கோழியை முல்லாவும் அவருடைய மனைவியும் மிகவும் ருசித்து ரசித்து உண்டு மகிழ்ந்தார்கள். சில நாட்கள் சென்ற பிறகு ஒருவர் முல்லாவின் வீட்டுக்கு வந்தார். முன்பு கோழி பரிசளித்த விவசாயியின் நெருங்கிய நண்பர் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். அப்படியா, மிக்க மகிழ்ச்சி என்று வரவேற்ற முல்லா புதிய நண்பருக்கு நல்ல உணவளித்து உபசாரம் செய்து அனுப்பினார். புதிய நண்பர் போன பின் 2 நாள் கழித்து மற்றொரு மனிதர் முல்லாவின் வீட்டிற்கு வந்தார். தாம் கோழியை பரிசளித்த விவசாயியின் நண்பனுக்கு நெருங்கிய நண்பன் என்ற தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். அவருக்கும் உபசாரம் செய்த முல்லா 2-3 நாள்களுக்கு பிறகு மற்றொரு மனிதன் வந்து கோழியை பரிசளித்தவன் நண்பனுக்கு நண்பனுக்கு நண்பன் என்று கூறிக்கொண்டான். முல்லா நொந்து போனார். இவ்வாறு ஒருவர் பின் ஒருவராக தனது நண்பர்கள் என்று வருவதை கண்ட முல்லா அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டார். அதன்படி முல்லா புதிதாக வந்தவரை பிரமாதமாக வரவேற்று அமர செய்து, நண்பரை தயவு செய்து கொஞ்ச நேரம் காத்திருங்கள், அருமையான கோழி சூப் தயாராகி கொண்டிருக்கிறது, ருசித்து சாப்பிட்டு விட்டு செல்லலாம் என்று கூறிவிட்டு முல்லா சமையலறை நோக்கி சென்றார். தமது மனைவியிடம் ஏதோ சொல்லிவிட்டு திரும்பினார். சற்று நேரத்திற்கு பிறகு முல்லாவின் மனைவி ஒரு கோப்பையை கொண்டு வந்து சூப் தயாராகிவிட்டது, சாப்பிடுங்கள் என்று புதிதாக வந்தவரின் முன் மேசையின் மீது ஒரு பாத்திரத்தை வைத்துவிட்டு சென்றார். முல்லா புதிதாக வந்தவரிடம் சூப் சூடாக இருக்கிறது, பார்த்து சாப்பிடுங்கள் என்று நக்கலாக கூறினார். புது விருந்தாளி நாக்கை சப்பு கொட்டிக்கொண்டு ஆவலோடு சூப்பை எடுத்து ஒரு வாய் குடித்தார். அடுத்த கணமே அவருடைய முகம் மாறுதல் அடைந்தது. நண்பர் கோபமாக, என்ன முல்லா அவர்களே, இது சூப்பாக இல்லையே, வெறும் சுடுநீராக இருக்கிறதே என்று ஏமாற்றத்தோடு வினவினார். முல்லா சிரித்துக்கொண்டு, நண்பர் அவர்களே, கோபம் வேண்டாம். உங்களுடைய நண்பருக்கு நண்பரான நண்பர் கொடுத்த கோழியிலிருந்து தான் இந்த சூப் தயாரிக்கப்பட்டது. கோழி பரிசளித்தவர் நண்பர்கள் இங்கே வரும்போதெல்லாம் அதை கோழியை கொண்டு தயாரித்த சூப்பை தான் கொடுத்தேன். இன்று நீங்கள் அருந்தும் சூப் எனக்கு அன்பளிக்க கிடைத்த கோழியிலிருந்து தயாரிக்கப்பட்ட சூப்பினுடைய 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 சூப்பாகும். அதனால்தான் இது சுடுநீர் போல் இருக்கிறது. அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்றார் முல்லா.
வந்த விருந்தாளியோ இனிமேல் ஏமாற்ற முடியாது என்பதை உணர்ந்து சொல்லாமல் கொள்ளாமல் எழுந்து சென்றார். பிறகு யாருமே முல்லாவின் வீட்டிற்கு நண்பர்கள் என்று ஏமாற்ற வருவதில்லை. முல்லாவின் வீட்டுக்கு அடுத்த தெருவில் ஆகா என்று ஒருவர் வசித்து வந்தார். அவர் ஒரு சிறந்த மகான். மத கோட்பாடுகளை ஒழுங்காக அனுசரித்து நீதிநெறி தவறாமல் வாழ்பவர். மக்கள் அவரை மிகவும் மதித்து வந்தனர். முல்லாவுக்கு அவர் மீது மதிப்பும் மரியாதையும் உண்டு. கோடை காலத்தில் ஒரு நாள் சற்றும் எதிர்பாராத நிலையில் பெரும் மழை பெய்ய ஆரம்பித்தது. முல்லா ஜன்னல் அருகே நின்று தெருவில் பெய்யும் மழையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென பெரும் மழை பெய்யத் தொடங்கியதும் தெருவில் நடந்து சென்ற மக்கள் தாறுமாறாக ஓடத் தொடங்கினார்கள். அப்போது அந்த பக்கமாக வந்து கொண்டிருந்த மகான் ஆகாவும் மழையில் நனையாமல் இருக்க ஓட ஆரம்பித்தார். அவரை கண்ட முல்லா, என்ன ஆகா அவர்களே, என்ன அநியாயம் இது, ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கத்தினார். முல்லாவின் குரலை கேட்டதும் ஆகா திடுக்கிட்டு நின்று விட்டார். முல்லா அவர்களே, எதை அநியாயம் என்று கூறுகிறீர்கள்? நான் ஒன்றும் தவறு செய்யவில்லையே என்று அதிர்ச்சியோடு கேட்டார். மகான், ஆகா அவர்களே, மழை என்பது கடவுள் நமக்கு கொடுக்கும் அருட்கொடையாகும். உலகுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் மழை பொழிய வைக்கிறார். மழையை கண்டு அஞ்சி ஓடுவது கடவுளை அவமரியாதை செய்வதற்கு ஒப்பாகும். அதனால்தான் அநியாயம் என்று கூறினேன் என்று முல்லா மழைக்கு புதிய விளக்கம் சொன்னார். முல்லாவின் விளக்கம் மகான் ஆகாவை மிகவும் யோசிக்க வைத்தது. அவர் முல்லாவை பார்த்து, மழையில் மகத்தான் மகிமையை நீங்கள் சொன்ன பிறகுதான் என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. கடவுளின் அருட்கொடையான மழையை கண்டு அஞ்சி ஓடுவது உண்மையிலேயே அநியாயம்தான் என்று கூறிவிட்டும் மகான் ஆகா மழையில் நனைந்து கொண்டே சென்றார். மழையில் நனைந்த காரணத்தால் ஆகாவுக்கு காய்ச்சல் வந்து மிகவும் அவதிப்பட்டார். ஒரு சில நாட்கள் சென்ற பிறகு ஒரு நாள் மகான் ஆகா தமது வீட்டு ஜன்னல் அருகே அமர்ந்து தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று பெருமழை பெய்ய ஆரம்பித்தது. தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்த மக்கள் மழையில் நனையாமல் இருக்க ஓடத் தொடங்கினார்கள். அவ்வாறு ஓடும் கூட்டத்திலே முல்லாவும் இருந்தார். அதை கண்டு ஆச்சரியப்பட்ட மகான் ஆகா முல்லாவை கூவி அழைத்தார். முல்லா திரும்பி பார்த்தார். முல்லா அவர்களே, நில்லுங்கள். மழையில் நனைய அஞ்சி ஓடக்கூடாது என்ற அறிவுரை கூறிய தாங்களே இவ்வாறு ஓடுகிறீர்களே, இது சரியா? கடவுள் அருளினால் பெய்யும் மழையை அவமரியாதை செய்யலாமா என்று முல்லாவை பார்த்து கேட்டார். ஆகா அவர்களே, மன்னிக்க வேண்டும். கடவுளின் அருளால் பெய்யும் மழையை நான் கொஞ்சமும் அவமரியாதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு துளியும் இல்லை. மழைக்கு அஞ்சி இப்போது ஓடவில்லை. கடவுளின் அருட்கொடையாக பூமிக்கு வரும் மழையை என் கால்கள் நீண்ட நேரம் மதிக்கக்கூடாது அல்லவா? அதனால்தான் நான் ஓடுகிறேன். மிதித்தால் எனக்கு நன்மை கிடைக்காது என்று பதிலளித்தார் முல்லா. மகன் ஆகாவுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. இனிமேல் நாமளும் மலையை மிதிக்காமல் இருக்க வேண்டும் என்று மகான் ஆகா நினைத்து புலம்பினார்.